சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871.
அன்பான பக்தர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்ரீ வெக்காளி சக்தி வராகி தேவி என அழைக்கப்படும் அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவில்தான். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் இருக்கும் கந்தளி என்ற ஊருக்கு அடுத்துள்ள சக்திபுரம் என்ற ஊரில் 3 தலைமுறைகளாக பக்தர்களுக்கு அருள் கொடை கொடுத்து வரும் ஸ்ரீ பிரித்தியங்கார தேவி சக்தியின் வடிவமாக கருதப்படும் ஆக்கிருதி கொண்ட பெண் தெய்வம் இந்த ஸ்ரீ வெக்காளி அம்மன். தீமைகளை அழித்து அருள் பாலிக்கும் தெய்வங்களில் முதன்மையானவள் இந்த தேவி. மிகவும் சக்தி வாய்ந்த இக்கோவில் 200 வருடங்கள் பழமை வாய்ந்தது என்று கூறுகின்றனர். இக்கோவிலின் சிறப்பு இங்கு கம்பீரமாய் நின்று அருள் அளித்து வரும் 133 அடி உயரமுள்ள வெக்காளி அம்மனின் திருவுருவ சிலைதான். மெய் சிலிர்க்கும் 8 கரங்கள் கொண்டு நிற்கும் பச்சை நிறம் கொண்ட அழகான பிரம்மாண்டமான சிலையை தரிசிக்கும் பக்தர்கள் பரவசம் அடைகிறார்கள். இந்த சாந்தரூப திருவுருவச் சிலையை வடிவமைத்தவர் ஓம் ஸ்ரீ சரவண அம்மாள் அவர்கள். இந்த ஆலயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததாகவும், அப்பொழுது 142 அடி உயரத்தில் தேவியின் சிலை இருந்ததாகவும், அதை இடித்துவிட்டு புதிதாக 133 அடி உயரத்தில் இந்த சிலையை அமைத்துள்ளதாகவும் சரவண அம்மாள் கூறுகிறார்.
வெக்காளி பிரத்திங்கராதேவி ஸ்ரீ சக்தி பீடத்தின் உருவான வரலாறுன்னு சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலமாக இந்த ஆலயம் வளர்ந்துருக்கு. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தாபகர் தவத்திரு என்னுடைய தந்தையார் கிருஷ்ணசுவாமி அவர்கள்.
சித்தர்களுடைய ஞானத்தில் உருவான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 தலைமுறையாக நாங்கள் பூஜை பண்ணி வரோம். அப்பா, நான், என்னுடைய பிள்ளை, 3 தலைமுறையாக இந்த ஆலயத்தை நிர்வகிச்சுன்னு வரோம்.
இந்த ஊருக்கு இதற்கு முன் நடுபழனி என்று பெயர். இவருடைய தந்தை கொல்லிமலை சென்று காளி உபாசகம் செய்து கொல்லிமலையில் காளி வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். ஆரம்பித்த பிறகு அவர் அங்கு அருள்வாக்கு சித்தராக தன் 92 வயது வரை அருள்வாக்கு கூறி வந்தார். என் தந்தை மறைவுக்குப் பிறகு மகன் சரவண அம்பாளாகிய நான் அருள்வாக்கு அளித்து வருகிறேன் என்று கூறுகிறார். அம்மன் பாலகர் சரவண அம்மா என்று அழைக்கப்படும் நான் ஆரம்ப காலகட்டத்தில் சிலை வடிவமைக்கும் சிற்பி வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என் தந்தைக்கு உதவியாக எனது 10 வயது முதல் கோவிலுக்கு பூஜை செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு ஆன்மீகத்தில் ஆர்வம் வந்தது. பின்பு முறையாக என் குருவுடன் ஆசி பெற்று 70 ஆண்டுகளாக கோவில் நிர்வாகத்தை பார்த்து கொண்டு வருகிறேன் என்று கூறுகிறார் சரவண அம்மாள்.
இந்த அம்மாவுடைய சக்தி என்னென்னா, முதல்ல இந்த அம்மா வந்து ஒரு 200 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த கோயில், கல் கோயிலாக இருந்தது. இந்த கல்லெல்லாம் அகற்றிட்டு புதுசாக இது வந்து நிர்வகித்தோம். அப்புறம் உக்ர பிரத்திங்கிரா அப்படின்ற ஒரு முன்னாடி அம்மனுடைய ஆலயம், கருவறையோட கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம், ராஜகோபுரம், 52 அடியில் ராஜகோபுரம் இது அமைச்சோம். இது மாதிரி இந்த அமைப்பில் இந்த அம்மா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரத்திங்கிராவுக்கு உறுதுணையாக இருக்கிற சூலினி துர்கா அப்படின்ற அமைப்பில் வெக்காளியம்மன் 133 அடி வெக்காளியம்மன் பிரதிஷ்டை பண்ணு. நம்ம தமிழ்நாட்டிலே உயரமான ஒரு அமைப்பு கொண்ட ஒரு 133 அடி அம்பாள். ஒரு 200 300 400 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த இடமெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்த பூமி. சித்தர்களுடைய சமாதியெல்லாம் அந்த புறம் இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தென் திசையில் சித்தர்களுடைய சமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சர்பஸ்தலம்னு சொல்லுவாங்க. சர்ப்பங்கள் நிறைந்த இடம். காளி தேவி இருக்கக்கூடிய இடம் இந்த இடம், காளி மாதா அப்படின்னு. அதனால தான் இந்த இடத்துக்கு ஸ்ரீ சக்திபுரம் என்னும் பெயர் வச்சுட்டு போய்க்கிறார்.
இங்கு முருகன் கோவில், நவக்கிரக கோவில் என பல கோவில்களும் இருக்கின்றன. இந்த இடத்திற்கு வந்து இந்த மண்ணை மிதித்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடத்தில் பரவலாக இருக்கின்றது. இங்கு சோலி வாக்கு தினந்தோறும் சொல்லப்படுகிறது. திருமண தடை, வியாபார விருத்தி, குழந்தை பேறு, தொழில் முன்னேற்றம் போன்ற தடைகளுக்கு செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பரிகாரங்கள் செய்யப்படுகிறது.
கல்வி செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற ஸ்ரீ மந்திர வாராகி தேவி இங்கு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றாள். படிப்பு சரியாக வராமல் மிகவும் மந்தமாக இருக்கும் பிள்ளைகள் 108 வெண்டைக்காய்களை ஒரு மாலையாக கட்டி வியாழன் அன்று அந்த வாராகி அம்மனுக்கு சாத்தி வழிபட்டால் பிள்ளையின் படிப்பில் முன்னேற்றத்தை நிச்சயம் காணலாம். அப்படி அம்மன் அருளால் படித்து முன்னேறிய பிள்ளைகள் நீல நிற புடவையை சார்த்தி கருணை கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கோரக்கிழங்கு போன்றவைகளை படையலிட்டு நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். அதேபோல் வீடு கட்டுபவர்களுக்கு தடைகள் வந்தால் இந்த வாராகி அம்மனை வேண்டிக் கொண்டு 108 விரல் மஞ்சளை மாலையாக கட்டி போட்டு ஒரு விளக்கில் 5 திரியிட்டு தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் உடனே நின்று போன கட்டிடம் நிமிர்ந்து நிற்கும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம். வாராகி அம்மனின் அருளால் காரியம் கைகூடிய பிறகு அதேபோல் நீல நிற புடவையை சார்த்தி அம்மனுக்கு மிகவும் பிடித்த மாதுளை பழம் விழுதில் தேன் சேர்த்து நெய்வேத்தியம் செய்து நேர்த்திக்கடனை செலுத்தலாம்.
இந்த அம்பாளினுடைய பெருமை சொல்லப்போனால் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி அந்த வெக்காளியம்மனுக்கு. இந்த பில்லி சூனியத்தை எல்லாம் அகற்றக்கூடிய சக்தி அம்மா பிரத்யங்கரா தேவிக்கு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மந்திர வாராகி அப்படின்னு நைருதி மூலையில் இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்வசக்தி அம்மன். அப்படியே வந்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி, பைரவர், காலபைரவர், அதே மாதிரி பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு நம்ம ஆலயத்தில் பாம்பாட்டி சித்தர். ஏன்னா இது சித்தர் வாழ்ந்த இடம். சித்தர் வாழ்ந்த இடத்துனால இங்கே வரக்கூடிய மக்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்குது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். ராகு கேது நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இங்கே வந்து பரிகாரம் செஞ்சுன்னு போனாங்கன்னா ராகு கேது பிரச்சனை தீருது.
இக்கோவிலின் மகிமை என்னவென்றால் அமாவாசை அன்று மிளகாய் யாகம் நடைபெறுவது வழக்கம். இந்த மிளகாய் யாகத்தில் பங்கு பெற்றால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறும் பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். பில்லி சூனியம், ஏவல், கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இக்கோவிலுக்கு வந்து அவர்கள் மீது அந்த யாக புகைப்பட்டால் எந்த பகையும் விலகிவிடும் என்பது ஐதீகம். அதைவிட அதிசயமான விஷயம் ஒன்று, இந்த மிளகாய் யாகத்தின் புகையில் எந்த நெடியும் வருவதில்லை. முழுக்க முழுக்க அம்மனின் நேரடி ஆசீர்வாதமாகவே மக்கள் அதை கருதுகின்றனர்.
என்னுடைய தந்தையார் குடிசை போட்டு கோயில் கட்டிட்டு போனார். அதை வந்து கோபுரமாக்கி அந்த கோபுரத்தை வந்து இன்றைக்கு அழகு பார்க்கறதுக்கு என்னுடைய தகப்பனார் ஒரு பக்கம், அவருடைய ஆசீர்வாதமும், அதே போல் வர மக்களுடைய பிரச்சனை தீருது. வர மக்களுடைய பிரச்சனை டெய்லி பார்த்தீங்கன்னா 50 பேர் 100 பேர் வராங்க, பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்துன்னு போகிறாங்க. சென்னை, ஹைதராபாத்து, செகந்திராபாத்து, ஆந்திரா சொல்லக்கூடிய தெலுங்கானா, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, இப்படி பெங்களூர், மைசூர் வரைக்கும் வராங்க.
எல்லா தெய்வத்திற்கும் மேற்கூரை உண்டு. ஆனால் கூரையில்லாத ஒரே தெய்வம் இந்த வெக்காளியம்மன் ஒன்றுதான். திருமண தடை நீங்க, நல்ல வரன் அமைய, அதேபோல் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருந்தால் அது நீங்க, பெண் பருவமடைவது தள்ளிப்போனால் அது நிவர்த்தியாக இந்த அம்மனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு புடவை வைத்து மாங்கல்யம் சாத்தி நேர்த்திக்கடனை செலுத்தலாம். அதேபோல் வாகனம் வாங்க ஆசைப்படுபவர்கள் இந்த வாகன தேவதையின் பச்சை மலர் பாதத்தை தொட்டு வணங்கி வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அவர்கள் கைக்கு வாகனம் வந்து சேரும். நம்பிக்கையுடன் வாருங்கள், வந்து இந்த வெக்காளி அம்மனை நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். வெக்காளி அம்மனை போற்றி, வாராகி தேவியே போற்றி போற்றி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.